வணக்கம். இன்று பாராளுமன்றத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவருக்கு பேசுவதற்கான உரிமை கிடைக்கப்பெற்றது. கிட்டத்தட்ட 8 நிமிடங்கள் வழங்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் அவருக்கு முன்னர் வந்து பார்த்தீங்க சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரசேகரன் அவர்கள் பேசினார், மீன்பிடி அமைச்சர். சரி, இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருவார்கள், என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கவில்லை என்பவங்க வந்து வீடியோ பார்க்காம ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நீண்ட நாட்களுக்கு அப்புறமாக இன்று அவருக்கு பேசுவதற்கான உரிமை கிடைக்கப்பெற்றது. 8 நிமிடங்கள் வழங்கப்பட்டது. அதுக்கு முன்பதாக திரு ஸ்ரீதரன் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது பாராளுமன்றத்தில் அமளி துமளி ஏற்பட்டது. அவர் எந்த விதமான பேசுவதற்கோ அல்லது இது எந்த விடயங்கள் பேசுவதற்குமே வந்து அங்கே இடம் கொடுக்கவில்லை. இதே நேரம் கடந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசுகின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இடையூறு விளைவித்தார் என்பதன் விளைவாகத்தான் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து பாராளுமன்றத்திலிருந்து வெளியேற்றின விடயமும் வந்து இடம்பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சபையை குழப்புகிறார் அப்படின்னு சொல்லி நிறைய விடயங்கள் பேசப்பட்டு 8 நாட்கள் அவருக்கு பேசாத உரிமையும் பேசுகின்றதை வந்து ஒலி ஒளி பகிர்வுகள் வந்து வெளியில் வராத வகையில் வந்து தடைப்படுத்தப்பட்டிருந்த விஷயமும் வந்து இடம்பெற்றிருந்தது. ஆனால் அதே வந்து இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் பேசுகின்ற பொழுது இன்று பாராளுமன்றத்தில் எல்லாருமே குளறுபடி சென்று செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே விமல் ரத்நாயக்கவாக இருக்கலாம் அல்லது வந்து ஆளுங்கட்சியினர் எதிர்கட்சியினர் எல்லாருமே எதிரெதிரான வாக்குவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது பாராளுமன்றத்தில். இந்த வழியில கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சபை நாயகரிடம் வந்து கேட்டிருந்தார். சபாநாயகரிடம், இதைத்தானே நானும் வந்து ஒரு 20 நிமிடம் என்னுடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி நான் 20 நிமிடம் 20 செகண்ட் பேசுவதற்கு கேட்கின்ற பொழுது நீங்கள் என்னைய வந்து சபையிலிருந்து வெளியே அனுப்பியிருந்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க சொன்னால் எல்லாருமே சபையில் வந்து அடிபட்டு கொண்டிருக்காங்க. இப்போ நீங்கள் இதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி அதில் வந்து யாருமே எந்த பதிலுமே அவர் சபாநாயகர் சொல்லலை. அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் அவர் எதிர்கட்சியினருக்கு வந்து சபாநாயகர் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எடுத்து பேசுவதற்கு நேரம் கொடுக்கவில்லை. ஆனால் ஆளுங்கட்சியினர் வந்து அது விமல் ரத்நாயக்கா இருக்கலாம் அல்லது வேறு யாராவது வந்து இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது அவர்களுக்கான நேரத்தை எடுத்து பேசுவதற்கு நேரம் கொடுத்தது மட்டுமில்லாமல் விமல் ரத்நாயக்கா அவர்களுடைய ஒலிவாங்கி மைக்கை வந்து ஆஃப் பண்ணாமல் விட்ட விஷயமும் கூட காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் பேசுகின்ற பொழுது பல்வேறுபட்ட விஷயங்கள், அதாவது இந்த கல்வி சமுதாய கல்வி ஆசிரியர்கள் பற்றிய விடயங்கள் எல்லாமே வந்து பேசி கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே அவ்வளவு அமளி துமளி ஏற்பட்டது. அது மட்டும் இல்லை, இந்த காணி விவகாரங்கள் விஷயங்கள் பேசப்பட்ட பொழுதும் பல்வேறுபட்ட அமளி துமளி இடம்பெற்றதை வந்து பாராளுமன்றத்தில் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் ஸ்ரீதரன் MP Sridharan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விடயங்களை வந்து ஆளும் கட்சியாக இருக்கின்ற பிரதமர் அவர்களிடம் வந்து கேள்வி கேட்டிருந்தார். அதாவது இந்த ஆசிரியர்களுக்கெல்லாம் வேலை வந்து கிடைத்ததுக்கு அப்புறமாக அவர்கள் வந்து 8 ஆண்டுகளாக எங்கேயோ இடமில்லா தெரியாத இடங்களில் வந்து கொண்டே வர்றீங்கள், அவர்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு வந்து அவர்கள் அவருடைய போக்குவரத்து, தங்குமிட வசதி எல்லாமே வந்து மிக கஷ்டமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு வந்து அவருடைய வாழ்க்கை கஷ்டமாக இருக்கிறது. கஷ்டப்பட்டு படித்தவர்கள் ஒரு சில காலங்கள் அவர்கள் பயிற்சிக்காக வெளியில் போயிருந்தாலும் மீண்டும் வந்து அவர்களுடைய பிரதேசங்களிலே வந்து அவர்கள் பணியமர்த்தப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அவருடைய இடங்களில் வந்து பணி வெற்றிடங்கள் நிறைய இருக்கிறது. அவர்கள் ஏன் அந்த இடங்களை பணியமர்த்தவில்லை? இப்படி நிறைய விடயங்கள் வந்து பேசப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காணி அபகரிப்பு சம்பந்தமான விஷயங்கள் பேசப்பட்ட பொழுது ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வந்து நீங்கள் இந்த செய்கின்ற இந்த காணி அபகரிப்பு விஷயம் வந்து எங்களுடைய தமிழர்களுக்காக நீங்கள் திட்டமிட்ட ரீதியில வந்து செய்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய தமிழர்களுக்கு மீண்டும் எங்களுடைய இன்னும் ஒரு நசுக்கல், அதாவது தமிழர்களை நசுக்குவது போல நீங்களும் செய்கிறீர்கள் அப்படின்ற விஷயங்களை வந்து கேட்ட பொழுது அதுக்கு பொறுப்பான அமைச்சர் தாங்கள் வந்து அவ்வாறான வர்த்தகமான அறிவித்தல்களை விடவில்லை, நாங்கள் அதுக்கான கணக்கெடுப்புகளை தான் செய்கிறோம் இப்படி என்று சொல்லி மழுப்பல்களான பதில்கள் சொல்லப்பட்டது. ஆனால் தொடர்ச்சியாக வாதாடி கொண்டிருந்தார் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள். அதுக்கப்புறமாக அந்த விஷயங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமாக திரு சந்திரசேகரன் ஐயா அவர்கள் வந்து வீதிகள் புனரமைப்பு, பாலங்கள் புனரமைப்பு இதுகள் சம்பந்தமாக பேசப்பட்டது. அதுக்கப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு பேசுவதற்கான வாய்ப்புகள் கிடைத்திருந்தது. அவர்கள் கேட்கின்ற பொழுது அவர் எங்களுடைய இந்த மே 18 நினைவு நாள் விடயங்கள் சம்பந்தமாக அது சம்பந்தமாக தன்னுடைய பேச்சில் சொல்லியிருந்தார். அது இல்லாமல் இந்த கனடாவில் அமைந்திருக்கின்ற நினைவு தூவி சம்பந்தமாகவும், கனடாவில் இருக்கிற அந்த நினைவு தூவி வந்து அது ஒரு சிங்களவர்களுக்கு எதிரான நினைவு தூவி இல்லை, எங்களுடைய தமிழர் பிரதேசங்களில் வந்து தமிழ் மக்களுக்கு வந்து இந்த மே 18 அன்று வந்து இன அழிப்பு இடம்பெற்றிருக்கிறது அப்படின்றத வந்து ஒரு உலக மக்களுக்கு சொல்லுகின்ற ஒரு தூபியாக அந்த தூபி அமைந்திருப்பதாக டாக்டர் அர்ச்சுனா வந்து குறிப்பிட்டது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய போராட்டத்தில் இடம்பெற்ற விடயங்கள் சம்பந்தமாகவும் இங்கே வந்து பேசப்பட்டது. இதுகள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து இன்று நடைபெற்ற மேலோட்டமான விஷயங்கள். ஆனால் இதில் வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நிறைய ஊடகங்களில் காணக்கூடிய அந்த ஸ்ரீதரன் எம்பி பேசினார், குழப்பினார் அர்ச்சுனா இப்படி என்ற தலையங்கங்களில் ஊடகங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தலையங்கங்கள் போடப்பட்டிருந்தது. ஆனால் அத்தனை ஊடகங்களும், அதாவது டாக்டர் அர்ச்சுனாவுடைய அந்த 8 பாராளுமன்ற அமர்வுகளின் பொழுதும் எந்த விதமான தலையங்கங்களோ அல்லது எந்த விதமான பாராளுமன்ற அமர்வுகளும் இல்லாத பொழுதும் இன்று அல்லது கடந்த ஒரு சில வாரங்கள் இந்த பாராளுமன்ற அமர்வுகளின் பொழுது டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பகிர்வுகள், அந்த ஒலி ஒளி பகிர்வுகள் வெளியில வருவதற்காக தடை நீக்கப்பட்டதுக்கு அப்புறமாக எல்லா, அதாவது நீங்க வலையொலிக்குள்ள போனாலே டாக்டர் அர்ச்சுனாவினுடைய புகைப்படமும் டாக்டர் அர்ச்சுனா குறுக்கிட்டார், டாக்டர் அர்ச்சுனா பேசினார், டாக்டர் அர்ச்சுனா எம்பி ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார், டாக்டர் அர்ச்சுனா வந்து எதிர்த்தார், டாக்டர் அர்ச்சுனா சபையை குழப்பினார், இப்படியான விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக காணக்கூடிய இருக்கிறது. அதில் வந்து உள்ள போனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம்தான். பாராளுமன்றத்தினுடைய நேரலையை வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பகிர்ந்திருப்பார்கள். ஆனால் சமூக வலையொலிகளினுடைய அந்த தம்லைன் போட்டோவுக்கு வந்து மட்டும் டாக்டர் அர்ச்சுனாவுடைய பெயரை பயன்படுத்தி ஒவ்வொரு வசனங்களுமே வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும். இதில் எங்களுடைய வடபகுதி மீன்பிடி அமைச்சர் அல்லது வடபகுதி அமைச்சர் அவரை அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு சொன்னா அவர் வடபகுதியில் வேலை செய்கிறார். நீண்ட நாட்களுக்கு அப்புறமாக இன்று இந்த சமூக ஊடகங்களில் வந்து அவரை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சது. என்னன்னு சொன்னால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிறகு அவருடைய எந்த விதமான அறிக்கைகளோ அவர் வெளியில வருவதோ அல்ல சமூக ஊடகங்களை சந்திப்பதோ ஊடகங்களை சந்திப்பான விஷயங்கள் எதையுமே காணவில்லை. ஆனால் அவர் இந்த வடபகுதி உள்ளூராட்சி சபை தேர்தலில் அவர்களுக்கு போதிய அளவான வெற்றி கிடைக்காத பட்சத்தில், வெற்றி கிடைக்கவில்லை என்கின்ற பட்சத்தில் வந்து அவர் அதுக்கப்புறம் பெருசாக ஊடகங்கள் சந்திச்சதாக தெரியவில்லை. அவரை சார்ந்த அதாவது வந்து மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் வந்ததாக இல்லை. ஆனால் இன்று வந்து பாராளுமன்றத்தில் வந்து அவர் பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்த பொழுது அவரை வந்து நேரலையில் காணக்கூடிய வந்து அந்த அவங்களுடைய தமிழ் பேச்சுவார்த்தை அப்படின்றது வந்து ஒரு வித்தியாசமான பேச்சுவார்த்தை. அவருடைய பேசுகின்ற அந்த தமிழ் சொற்பிரயோகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லகர லகர நகர நகர அந்த பிரச்சனை அவருக்கு கொஞ்சம் இருக்கு. அதனால அவர் பேசிய விடயங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இல்லை அதை அந்த புனரமைப்பு அந்த விஷயங்கள் சொல்லி சுட்டி காட்டப்பட்டது. அதுக்கப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அல்ல அமைச்சர் சந்திரசேகரன் ஐயா அவர்கள் எழும்பி டாக்டர் அர்ச்சுனா அவர்களை அவருக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் எங்கே ஒரு இடமும் ஒரு சபையும் கிடைக்கவில்லை, அவர் வந்து வெளிநாட்டிலிருந்து பணம் பெறுகிறார் அப்படின்ற விஷயங்கள் டாக்டர் அர்ச்சுனா சொன்ன இந்த வார்த்தை பிரயோகங்களில் வந்து தான் அந்த எட்டி பிரச்சனை இதுகள் சம்பந்தமாக பேசியிருந்தார். ஆனால் ஒரு விடயம் வந்து இதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. பாராளுமன்ற அமர்வுகள் பாடசாலை பிள்ளைகள் அங்கே போய் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சிறுவர்கள் பார்ப்பதற்கு அவர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். மேலே அங்கு பார்வையாளர்களாக அவர்கள் இருப்பார்கள். இந்த வார்த்தை பிரயோகங்கள் அப்படின்றது தமிழ் பிள்ளைகள் பார்க்க போயிருந்த அன்றைக்கு இப்படியான இந்த வார்த்தை பிரயோகங்களை அவர்களும் பார்ப்பார்கள். அவர்களும் வந்து பாராளுமன்றம் என்றா என்ன அப்படி என்று சொல்லி அவர்களும் தெரிஞ்சு கொள்வார்கள். ஆனால் இப்படியான வார்த்தை பிரயோகங்கள் என்ன பொறுத்தவரையில் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்கள். ஆனால் இப்போ வெளிநாடுகளில் இருக்கின்ற பாராளுமன்றங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை பிடிவார்கள், தூக்கி எறிவார்கள், அடிபடுற விஷயங்கள் எல்லாமே இருக்கிறது. ஆனாலும் வார்த்தை பிரயோகங்களை வந்து ஓரளவுக்கு அளவோட போவதாகத்தான் நான் அறிஞ்சுங்க. இது வரைக்கும் தவறான வார்த்தை பிரயோகங்கள் பாராளுமன்றத்தில் பயன்படுத்தப்பட்டதாக எங்கேயுமே இல்லை. ஆனால் எங்களுடைய இலங்கை பாராளுமன்றத்தில் வந்து ஒரு சிலர் வந்து இவ்வாறான வார்த்தை பிரயோகங்களை வந்து பயன்படுத்துவது கவலைக்குரிய ஒரு விஷயம்தான். இல்லை இன்னும் ஒரு விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசிய விடயம், அதாவது இந்த எங்களுடைய சந்திரசேகரன் ஐயா அவர்கள் பேசிய அந்த வார்த்தை பிரயோகத்தை வந்து சொல்கின்ற பொழுது அவர் டக்குன பிரச்சனையை வந்து திசை திருப்பி விட்டார். எப்படி என்று சொல்லி சொன்னால், தங்களுடைய மலையக தமிழர்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தாழ்த்தி பேசுகிறார், அதாவது அது சம்பந்தமாக அவர்களுடைய வார்த்தை பிரயோகங்களை வந்து தரக்குறைவாக பேசுறான்னு சொல்லி பிரச்சனையை வந்து மற்ற மாதிரி போட்ட விஷயம் வந்து காணக்கூடிய இந்த பாராளுமன்றத்தினுடைய இன்றைய இந்த அமர்வுல உண்மையில வந்து இப்படி அந்த ஒரு ரெண்டு தனிநபர்கள் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது ஒரு சமூகத்தையே கொண்டு வந்து விடுவது, ஒரு சமூகத்தையே வந்து இங்கே இழுத்து விடுவது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இன்னொரு விஷயம், டாக்டர் அர்ச்சுனா வந்து காசு வாங்கினார் அல்லது வெளிநாடுகளிலிருந்து வாங்கினார் அப்படின்னு சொன்னால், அது காசு கொடுத்த வெளிநாட்டவர்கள் டாக்டர் அர்ச்சுனாவை அவதூறு பரப்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் சந்திரசேகரன் ஐயா சொன்னார். இது எங்களுடைய சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்ட தகவல்களால் வந்த பிரச்சனை. இதை அந்த குறிப்பிட்ட நபர்கள், வெளிநாட்டில் இருப்பவர்கள், கொடுத்தவர்கள், வாங்கியவர்கள் இதை வந்து கருத்தில் கொண்டு வரணும்னு சொன்னால், ஒருவனை உருவாக்க வேண்டும் அப்படின்றதுக்காக கொடுத்த விஷயங்கள் இன்றைய பாராளுமன்றத்தில் போய் அவரையே வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்பட்டது கவலைக்குரிய ஒரு விஷயங்கள். இதில் இன்று பாராளுமன்ற அமர்வுகள் இன்று காணக்கூடிய கூடியதான இருந்த விஷயம்தான். இது சம்பந்தமான உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.